அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இப்போது பொதுவாக ஏதாவது ஒரு மேடையில், ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில், ஏதாவது ஒரு அரசியல் கூட்டத்தில், ஏதாவது ஒரு சங்க கூட்டத்தில் நம்ம யாரையாவது கூப்பிட்டாங்கன்னா நம்ம என்ன பேசுவாங்க, அந்த கூட்டம் எதுக்கானது அப்படிங்கிற அந்த தலைப்பை ஒட்டி பேசுவோம். பேச ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து பேச ஆரம்பிப்போம், நம்ம கருத்தை பேச ஆரம்பிப்போம். ஆனால் இங்கே ஒருத்தரை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் கூப்பிட்டுருக்கு. அவரை எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பாருங்க, அவர் எப்படி பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறதையும் பாருங்க.
மன்னார்குடி செண்டை அலங்கார செண்பக மன்னர் ஸ்ரீ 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 சம்பத்குமார ராமானுஜ ஜீயர் சுவாமிகள்.
சத்குருபியோ நம. ஸ்ரீமந்த ஸ்ரீரங்க ரெங்க ரெங்க நாராயண ஜீயர் திருவடிய சரணம். ஸ்ரீமந்த ஸ்ரீ ஸ்ரீ முதலியாண்டா.
அதாவது அவரை சொல்லும் போது ஜீயர் வந்திருக்காரு, மன்னார்குடி ஜீயர், அந்த மாதிரி ஏதாவது ஜீயர் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்கான் பேரை. ஆனால் மன்னார்குடி செண்டை அலங்கார மாமன்னர் ஸ்ரீ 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 ஜீயராம் அவரு அப்படின்னு சொல்லி யார் அறிமுகப்படுத்துறா அப்படின்னா மா.க. ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்களும் வன்னியர் சங்கத்தாரும் என்ன சொல்லிக்கிறாங்க, தங்களை கிளைம் பண்ணிக்கிறாங்க ராமதாஸ் உட்பட அப்படின்னா, அவரே பேசியிருக்காருல, வன்னியர்னா யாரு, ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசியிருக்காருல்ல. ஆண்ட பரம்பரையா மன்னர் வம்சம் நாம, மன்னாதி மன்னர் நாமன்னு நம்மெல்லாம் ஏமாத்திட்டு இங்க மா.க. ஸ்டாலின் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு பேசுறதுக்கு, அவர் தான் மாமன்னராம். எவனாச்சும் வாயை திறந்து கேட்டோமா நாம? ஒரு சொல்லுங்களேன். இப்போ ஒண்ணு நாம ஆண்ட பரம்பரைங்கிறது உண்மையா இருக்கணும், இல்ல அங்க வந்திருக்க அந்த பாப்பா ஆண்ட பரம்பரைங்கிறது உண்மையா இருக்கணும். இன்னைக்கு மக்களாட்சி காலத்திலே ஒருத்தனை மாமன்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி, மன்னாதி மன்னன் மாமன்னன் அறிமுகப்படுத்தி ஸ்ரீ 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 ஜிஆர் சுவாமிகள் அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போது நாமெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருந்துட்டு தனியா போய் நமக்குள்ள ரகசியமா நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை மன்னாதி மன்னர் மகா மன்னர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கோமே, நமக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் வெக்கம் இல்லையா? எந்த ஒருத்தர் அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த சிந்தனை உதிச்சிருக்குமா? என்னடா நாம தானே மன்னர் பரம்பரைன்னு சொல்லிட்டு இருந்தோம், நம்மள தானே ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருந்தோம், அப்படித்தானே நமக்கு ராமதாஸ் அவர்களும் வன்னியர் சங்கமும் சொல்லி கொடுத்துருக்கு, நாம இவ்வளவு நாள் தலையில கிரீடத்தை கற்பனையிலே வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தோமே, இங்க எவனையோ ஒருத்தனை கூட்டு வந்து நடக்க முடியாத மாதிரி காவி துணியை போட்டு பாப்பானை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவன் மாமன்னன் அறிமுகப்படுத்துறாங்க நம்ம கட்சிக்காரங்களே அப்படின்னு யாருக்காவது அந்த சிந்தனை வந்துச்சா? யாரும் இதை கேட்க மாட்டாங்க. நம்ம வன்னியர்கள் ஆண்ட பரம்பரைன்னு புஜத்தை தூங்கின ராமதாஸ் கூட மைக்கை பிடிங்கி, யோ யார் நீ, நீ எதுக்கு உன்னை ஏதோ சும்மா அடையாளத்துக்கு கூப்பிட்டா நீ என்ன மன்னர்னு மன்னன் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்க, என்ன ஸ்டாலின், மாக்கா ஸ்டாலின், இன்னும் காசுக்கு வாங்கின காசுக்கு மேல கூறாண்டான் கொய்யாலங்கிற மாதிரி என்ன அவனை போய் நீ மாமன்னன் அறிமுகப்படுத்துற அப்படின்லாம் ராமதாசும் பேசல, அன்புமணி ராமதாசும் பேசல, பச்சை குத்திக்கிட்டு இருக்காருங்க ஆண்ட பரம்பரை அக்னி சட்டிய, அவரும் பேசல. யாரும் இதை வாய் திறக்க மாட்டான். பாப்பான் தன்னை பாப்பான் வந்து வன்னியர்களோட உயர்ந்த சாதி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டாலாம் நமக்கு குத்தம் கிடையாது. நமக்கு கீழே ஒருத்தன் இருக்காண்டான்னு சொல்லிட்டா நமக்கு என்ஜாய் பண்றோம் நாம, அப்படித்தானே? அதாவது பெரியார் சொல்வார், தனக்கு கீழானவனும் எந்த மனிதனும் இல்லை, தனக்கு மேலானவனும் எவனும் கிடையாது அப்படிங்கிற அந்த மனநிலை இருந்தா தானே அது சமத்துவ மனநிலை. நான் உனக்கு கீழே ஒருத்தனை அடையாளம் காட்டிடுறேன், அவனை நீ அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ, அவன் மேல ஆதிக்க செலுத்திக்கோ, வன்முறை செலுத்திக்கோ, ஆனா உனக்கு மேலனா உன்னை விட மேல் ஜாதினா, உன்னை நீ ஆண்ட பரம்பரைனா ஆண்ட பரம்பரைக்கெல்லாம் ஆண்ட பரம்பரைனா அப்படின்னு உன் மேடையிலே வந்து ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் மானங்கிட்ட போய் வாயை பொத்திக்கிட்டு இருக்கோமே, என்ன கதை இது? யாராவது சிந்திச்சோமா? சரி, அடுத்த கதைக்கு வருவோம்.
இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா ஹிந்து வீர வன்னிய சிங்கங்களுக்கு ஆசீர்வதித்து
பாத்தீங்களா, நாம முதலே சொன்ன மாதிரி பேச ஆரம்பிக்கிற எல்லாமும் தமிழ்நாட்டில் பேச ஆரம்பிக்கிற யாரா இருந்தாலும், பிற மாநிலத்தவராக இருந்தாலும், பிற மொழிக்காரங்களா இருந்தாலும் இங்க வந்து வணக்கம் சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. மோடியே இங்க வந்தாலும் வணக்கம் சொல்லி தான் பேசணும். வேற மாநிலத்தவர்கள் யார் வந்தாலும் இங்க வணக்கம் சொல்லி தான் பேசணும். ஏன்னா வணக்கம்ங்கிறது தமிழனுக்கான சொல், தமிழ் மொழிக்கான சொல், சுயமரியாதை சொல் வணக்கம். வேற எந்த மொழியிலையும் அவனுக்கு சொந்தமா வரவேற்கிற வார்த்தை கிடையாது. நீங்க ஆந்திராவுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், கர்நாடகாவுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், தெலுங்கானாவுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், வடநாட்டுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், சமஸ்கிருதத்திலையும் நமஸ்காரம் தான். எல்லாரும் அவ்வளவு சொந்த மொழியில வரவேற்பு வார்த்தை கிடையாது. அதை பத்தி பெருசா கவலை கொள்ளாத இனமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழனுக்கு மட்டும்தான், சுயமரியாதை மிக்க தமிழனுக்கு தான் சுயமரியாதை சொல்லான வணக்கம் இருக்கு. அப்போ நம்ம பேச ஆரம்பிக்கிற யாரா இருந்தாலும், வெளியிலிருந்து வர யாரா இருந்தாலும் வணக்கம் சொல்லி தான் பேச ஆரம்பிப்பாங்க. தன்னை மாமன்னன் சொல்லிக்கிட்ட இந்த பாப்பா என்ன பண்றாருன்னா, ஆரம்பிக்கும் போதே இந்து வன்னிய குல சிங்கங்களுக்கு ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். வணக்கம்லாம் கிடையாது, வணக்கம்லாம் கிடையாது. அதே போல யாராவது நம்ம சிந்திச்சோமா, நீ யாரா எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்குன்னு அவனை செருப்பால் அடிக்கிற மாதிரி கேட்டோமா? இல்ல எல்லாரும் பேசும்போதும் மைக்க பிடிங்கி, ஓ அரை நிமிஷத்துல வணக்கம், சமூக சமய மாநாடு நன்றின்னு சொல்லிட்டு மூடிட்டு உட்காரையா அப்படின்னு சொல்ற ராமதாஸ் இதுக்கு மைக்க பிடிங்கி ஏதாவது பேசினாரா? பேச மாட்டார். ஏன்னா ராமதாஸே அந்த மாமன்னனுக்கு அடிமைன்னு அவரே ஏத்துக்கிறார். தன்னை வன்னியன் ஆண்ட பரம்பரைன்னு ஏத்துக்கிட்ட அதே ராமதாஸ் வந்து பாப்பானுக்கு அடிமைன்னு தன்னை ஏத்துக்கிறார். அப்போ அடிமையா இருக்கிற ராமதாசால அந்த காவி பயலுக்கு எதிர்த்து, பாப்பானை எதிர்த்து பேச முடியல. அவன் என்ன சொல்றான், வணக்கம்னு சொல்லிட்டு சொல்ல வந்த கருத்தை சொல்லாம வன்னிய குல சிங்கங்களுக்கு ஆசீர்வாதங்கிறான். உன்னை எவன்டா கேட்டான் ஆசீர்வாதம்னு யாராவது ஒருத்தர் கேட்டோமா நம்ம? சரி, ராமதாஸ் தான் அடிமையாகி போயிட்டாரு, கேட்கல. அன்புமணி அவருக்குள்ள அவரும் அடிமையாகி போயிட்டாரு, அரசியல் காரணம் இருக்கு, அரஸ்ட் இருக்கு, ஊழல் இருக்கு, கேட்கல.
முன்ன நிக்கிற நமக்கு என்ன கட்டுப்பாடு? நாம தான் சோத்துக்கே சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோமே, கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இருக்கிற எல்லா கீழ்மட்ட வேலையிலும் நாம தான் இருக்குமே. நமக்கு என்ன கட்டாயம் கட்டுப்பாடு இருக்கு? நமக்கு என்ன பயம் இருக்கு? ஒருத்தன் நம்ம முன்னாடி வந்து மாமன்னங்கிறான், நாம கேட்காமே நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றாங்கிறான். நீ யாரா எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு? வணக்கத்தை சொல்லிட்டு பேச வந்ததை பேசுறா. எவன் மோடியே இங்க வந்தாலும் இங்க வணக்கம் சொல்லி தான் பேசணும், நீ ஏன்டா வணக்கம் சொல்ல மாட்டேங்கிறேன்னு ஒருத்தராவது தமிழை தேடி போன ராமதாஸ் தான் கேட்க மாட்டாரு. நாம யாராவது கேட்டோமா? நமக்கு யாருக்காவது அந்த சிந்தனை உதிச்சிச்சா? பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியோட பிரான்ச்சா வன்னியர் சங்கத்தை மாத்தி இந்த 20-30 வருஷத்துக்கு மேல நம்மளை என்னவா மாத்திருக்காங்க அப்படின்னா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி கும்பல் சுயமரியாதை இல்லாத மனிதர்களா, மானம் இல்லாத மனிதர்களா மாத்தி வச்சிருக்காங்க ராமதாஸ் குரூப். நாம அவரை தான் குலதெய்வம்னு இருக்கோம். அவரு ஏதாவது நல்லது செஞ்சிருந்தா நல்லதுக்காக போறான்னா வரவேற்கிறோம் நாம. ஆனா நம்ம சுயமரியாதைய பாப்பாங்கிட்ட அடகு வைக்கிற நிலைமைக்கு நம்மளை கூட்டு வந்திருக்காரு. ஒருத்தருக்கு கூட சிந்திக்கிற திறன் இல்லாத இளைஞர்களா நம்மளை மாத்தி வச்சிருக்காரு. அதன் காரணமா தான் ஆயிரக்கணக்கான இளைஞர் கூட்டம் அங்க திரண்டு இருந்தாலும், மேடையில நூத்துக்கணக்கான பேர் இருந்தாலும், நிர்வாகிகள் நூத்துக்கணக்கான பேர் இருந்தாலும், ஒருத்தர் கூட அந்த பாப்பான் சொன்ன ஆசீர்வாதத்தை கண்டிக்கல. அந்த பாப்பானை ஏன் மாமன்னன் அறிமுகப்படுத்தினன்னு கேள்வி எழுப்பல. ஏண்டா என் தமிழ் மொழியில வணக்கம்னு சொல்லி ஆரம்பிக்கலன்னு யாரும் கேள்வி கேட்கல. பாருங்க, சுயமரியாதை இல்லாத மனிதர்களா நாம நம்புற பாட்டாளி மக்கள் கட்சியாலேயே, நாம நம்புற ராமதாசாலேயே மாற்றப்பட்டிருக்கோம். சிந்திக்கிற திறன் இல்லாத இளைஞர்களா மாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம்.
ஜாதி மத பேதம் இல்லாமல், ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எல்லோருமே ஒன்று சேரணும். நம்ம எல்லாருமே ஒன்று சேரணும்னா நம்ம எல்லா விதமான புண்ணிய காரியங்களுக்கு போவோம். புண்ணிய காரியங்களுக்கு போச்சமைக்கு என்ன பண்ணுவோம்? மஞ்சளும் குங்குமமும் எல்லா இடத்துலயும் இருக்கும். அதே மாதிரி நம்ம நாட்டுல இன்னைக்கு காவியும் மஞ்சளும் தேவை. அந்த ஒரு இதை நம்ம தமிழ்நாட்டிலையும் காவியும் மஞ்சளும் சேர்ந்து எப்படி சுபத்துக்கு நமக்கு சுப காரியங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தேவையோ அதே மாதிரி காவியும் மஞ்சளும் நமக்கு தேவை. அது பண்ணி நம்ம எல்லோருமே ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட இருக்கலாம்னு சொல்லி வீர வன்னியர் புலிகளுக்கும் சிங்கத்துக்கும் ஆசீர்வதிக்கிறேன்.
தோல்ல அண்ணாகயிறு மாட்டிக்கிட்டே இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஜாதியும் மதமும் இல்லாம நாம ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த போதிக்க வரேன் அப்படின்னா அதை நான் முதல்ல பின்பற்றணும்.
நான் ஒரு விஷயத்த நான் நம்பணும், நான் பின்பற்றணும், அது சரியா இருக்குன்னு நான் உணர்ந்த பிறகு அதுக்கான தர்க்கங்களோட உங்ககிட்ட முன்வைக்கணும். அப்போ இங்க உட்கார்ந்துக்கிட்டு ஒருத்தன் நமக்கு ஜாதி மதம் இல்லாம ஒன்று சேரணும் ஒன்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா, அந்த ஜாதி மதத்தை கடந்து வேலை செய்யறவனா இருந்து அவன் அப்படி பேசினா நம்ம ஏத்துக்கலாம். ஜாதி மதம் கடந்து ஒன்று சேரணும்னு பேசக்கூடாதுன்னு நாம சொல்ல வரல, பேசணும், எல்லாரும் பேசணும். ஜாதி மதத்தையே தூக்கி வீசி எறிஞ்சிட்டு நம்ம மனிதர்களா ஒன்று சேரணும், மாற்று கருத்து இல்லை. அப்படி பேசக்கூடிய தகுதி எவனுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி உண்மையிலேயே ஜாதி மதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மனிதனா மனிதரை அணுகிறவனுக்கு தான் அந்த தகுதி இருக்கு. இவன் வரும்போதே காவி துணியை போட்டுக்கிட்டு கிராஸ் பெல்ட் தோல்ல அண்ணாகரை மாட்டிக்கிட்டு தன்னை ஒரு உங்களை எல்லாருக்கும் மேல் ஜாதி நான் தான் காட்டிக்கிட்டு வந்து ஒருத்தன் ஜாதி மதம் இல்லாம நம்ம ஒண்ணு சேரணும் அப்படின்னு ஒருத்தன் பேசினா இதுல என்ன அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்க முடியும்? அப்போ சரி, இந்த நபர் பேச்சுக்கே நாம வந்துருவோம். ஜாதி மதம் இல்லாம ஒண்ணு சேர்ந்துருவோம், ஜாதியே வேண்டாம்பா, ஜாதி மதத்தை மறந்து நம்ம ஒண்ணு சேருவோம், மதத்தை கூட அப்புறம் போய் வச்சுக்கலாமே, ஜாதியை கடந்து நம்ம ஒண்ணு சேருவோம். வாயா நானும் ஜீயர் ஆகுறேன், நீ ஜீயர் தானே, நீ மாமன்னன் சொல்லிக்கிறல்ல, நாங்க ஒரு தடவை மாமன்னனா இருக்கோம், நாங்க ஒரு முறை ஜீயரா இருக்கோம், நீ வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற அந்த கோலை நாங்களும் ஒரு முறை வச்சுக்கிறோம். இதெல்லாம் கூட விடு, கோவில்ல மணியாட்ட விட துப்பு இல்லை உனக்கு, கோவில்ல என் மொழியில பேச வைக்க துப்பு இல்லை உனக்கு, சமஸ்கிருதம் தான் கடவுளுக்கு தெரியுன்ற, என்ன 3 மொழி படிங்கிற, மனுஷனால 3 மொழி படிக்க முடியும், சின்ன வயசுல இருந்தே கத்துக்கொடு, குழந்தையிலேருந்தே கத்துக்கொடுங்கிற. ஆனா இந்த பூமியே உருவாக்குன மனுஷனையே உருவாக்குன கடவுளுக்கு ஒரு மொழி தான் தெரியும், நீ பேசுறதெல்லாம் புரியாது, அதனால நாங்க மட்டும்தான் போய் அங்க ஆட்டுவோம் மணியை அப்படின்னு சொல்றல்ல. ஜாதி மதத்தை கடந்து வா, எல்லாரும் அர்ச்சகராகலாம், ஜாதி மதத்தை கடந்து வா, எல்லாரும் ஜீயர் ஆகலாம், எல்லாரும் மன்னாதி மன்னன் ஆகலாம். அங்க வந்தா மட்டும் உனக்கு வலிக்குது. எல்லாரும் அரசு அதிகாரியா மாறலாம், எல்லாரும் ஹைகோர்ட் ஜட்ஜா மாறலாம், எல்லாரும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா மாறலாம், எல்லாரும் ஐஐடியில போய் படிக்கலாம், எல்லாரும் ஐஐடியில பேராசிரியரா மாறலாம். வலிக்கும்ல உங்களுக்கு? அப்படி சொன்னா ஜாதி மதம் இல்லாம இப்படி வாழலாம் வாங்கடான்னு சொன்னா உனக்கு வலிக்குது. ஆனா எங்க கிட்ட வந்து இந்து வன்னியர் சிங்கங்களே அப்படின்னு சொல்லிட்டோம், நீ தோல் அண்ணாகயிறு போட்டு வந்து எங்க கிட்ட ஜாதி மதம் கடந்து ஒன்னா சேரலாம் அப்படிம்ப, நீ உன்னை அறிமுகப்படுத்தும் போது ஸ்ரீ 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 மாமன்னர் ஸ்ரீ என்ன பேரு கன்றாவே அது நமக்கு வாயில கூட வர மாட்டேங்குது, இப்படி எல்லாம் அறிமுகப்படுத்திப்பேன். கேட்டா நீ ஜாதி மதம் கடந்து ஒன்றாகணும். அடுத்துதான் ஹைலைட்டு, ஜாதி மதம் கடந்து ஒன்றா இல்லைன்னா எதுக்கு எதுக்குன்னு சொல்ல மாட்டார் அவரு. எதுக்கு ஒன்றாகணும் ஒன்றாகணும்னு சொல்ல மாட்டாப்ல. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லுவாப்ல, எல்லா சுப காரியங்களுக்கும் மஞ்சளும் குங்குமமும் தேவை. அது போல தமிழ்நாட்டிலையும் மஞ்சளும் குங்குமமும் வேணும். மஞ்சள் நிறம் பாமகவோட கொடி, காவி நிறம், குங்கும நிறம் வந்து காவி கொடி. யாரு? பாஜகவும் பாமகவும் தீவிரமா வெளிப்படையா ரகசியமா ஒண்ணு கூடினதெல்லாம் போதும், வெளிப்படையா ஒண்ணு கூடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமா கூட்டி வச்சதுக்கு, நாடாளுமன்றத்துல கூட்டணி வச்சதுக்கு தமிழ்நாடு எப்படி வச்சு செஞ்சிச்சு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ட்டு அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதனோட நிறுவனருக்கும் தலைவருக்கும் கண்ணு முன்னாடி வந்து போமா போவாதா? ராமதாஸ் இல்ல, அன்புமணி ராமதாஸ் இல்ல, அவங்களுக்கு அப்பாதி அப்பனே எந்த கட்சின்னு சொல்லிக்கிட்டே வந்தாலும் கூட ஏன் அண்ணன் திருமாவளவனே போயிட்டு அவர் வைக்க மாட்டார், வாய்ப்பே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், அண்ணன் திருமாவே போய் இந்துத்துவ சக்திகளோட கூட்டு சேர்ந்தா அவரையும் இந்த தமிழ்நாடு தூக்கி எறியும். அப்போ இந்துத்துவவாதிகள், இந்துத்துவ பயங்கரவாதிகள், தமிழ்நாட்டின் விரோதிகள் அடிப்படையிலிருந்தே, பண்பாட்டிலிருந்தே, பழக்க வழக்கத்திலிருந்தே உரிமையை பறிக்கிறது எல்லாத்துலயும் விரோதிகள்னு தமிழ்நாட்டோட கடைக்கோடி மனிதருக்கும் தெரியும். அதனால இங்க மஞ்சளை ஒண்ணு சேர்க்கறது, குங்குமத்தை ஒண்ணு சேர்க்கறது, காவி மஞ்சள், வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் ஒண்ணு சேர்றங்கிற உருட்டெல்லாம் நீ வேற எங்கேயாச்சும் வடநாட்டுல போய் வச்சுக்கோ, நீ எங்கேயாச்சும் மன்னாதி மன்னனா இருந்தா அங்க போய் வச்சுக்கோ, தமிழ்நாட்டுல வச்சுக்க வேணாம் அப்படிங்கிற செய்தியைத்தான் நாம இந்த பதிவின் மூலமா சொல்ல விரும்புறோம். அதே போல ஆரம்பிச்ச மாதிரியே முடிக்கும் போதும் வன்னியக்குல இந்து வன்னியக்குல சிங்கங்களுக்கும் புலிகளுக்கும் ஆசீர்வாதமா. உன்னை எவன் கேட்டா ஆசீர்வாதம்? உன்னை யார் கேட்ட ஆசீர்வாதம்? வந்து கூப்பிட்டாங்களா, வந்து உட்கார்ந்தமா, மூடிட்டு போனமான்னு இருக்கணும். இதை பாட்டாளி மக்கள் கட்சி அடிமை ராமதாஸ் எல்லாம் கேட்க மாட்டாப்ல. அவருக்கு உண்மையிலேயே மான உணர்ச்சி இருந்தா 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசுறவனை மைக்கை புடுங்கி இடம் மறைச்சி அரை நிமிஷத்துக்கு மேல பேசாத, ரத்தன சுருக்கமா பேசுன்னு சொன்ன ராமதாஸ் அவர்கள் இந்த பார்ப்பானையும் கண்டிச்சிருக்கணும். நீ எப்படின்னா நீ அதே போல அப்படி அறிமுகம் கொடுத்த மாகா ஸ்டாலினையும் கண்டிச்சு ஒய்யால மறுபடியும் முதல்ல இருந்து அறிமுகம் கொடு, வெறும் பேரை சொல்லி அறிமுகம் கொடுன்னு சொல்லியிருக்கணும். மானமுள்ள ராமதாசா இருந்திருந்தா. ஆனா அப்படி இல்லைல்ல, அவர் தன்னை ஜாதியா ஏத்துக்கிறாரு, பார்ப்பனர்களுக்கு அடிமை சாதியா தன்னை ஏத்துக்கிறாரு. அப்ப அவர் அப்படி சொல்ல மாட்டாரு. ஆனா சுயமரியாதை உள்ள மனிதர்கள், சுயமரியாதை உள்ள இளைஞர்கள் ஒருபோதும் தன்னை இன்னொருத்தனுக்கு அடிமையா ஏத்துக்க மாட்டாங்க. அந்த கூட்டத்திலேயே நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான சுயமரியாதை மிக்க இளைஞர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். எடுத்து சொல்லும் போது புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனாலதான் நம்ம இந்த பதிவை உங்களுக்கு பேசணும் அப்படின்னு நம்ம விரும்பணும். சுயமரியாதையோட வாழணும், மனிதனா வாழணும், இன்னொருத்தனுக்கு அடிமையா வாழக்கூடாது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இன்னொருத்தனை அடிமையா வச்சிருக்கணும், கிடையாது. பார்ப்பான் தான் சுப்ரீம், அவன் எல்லாரையும் அடிமையா வச்சிருக்கான். அதை இந்த பார்ப்பான் பேசுனதுலேருந்தே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதனால அடிமை வாழ்வு இல்லாம சுதந்திர மனிதனா, சக மனுஷனை மனுஷனா மதிக்கிற வாழ்வோட வாழணும் அப்படின்னு நினைக்கிற இளைஞர்கள் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டு இந்த கட்டமைப்புக்குள்ள இருந்து, இந்த சாதி மத கட்டமைப்புக்குள்ள இருந்து வெளியே வந்து மனுஷனா வாழ ஆரம்பிங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.